வேதாகம வினா விடை. எபிரேயர் 3ஆம் அதிகாரம். பரம அழைப்பிற்கு பங்குள்ளவர்கள் யார்? பரிசுத்த சகோதரர். நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. யாரை கவனித்து பாருங்கள் என்கிறார்? இயேசு கிறிஸ்துவை. தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தது யார்? மோசே. இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? உண்மையுள்ளவராய். வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் டேஷ் உரியவனாயிருக்கிறான். அதிக கனத்திற்குரியவனாயிருக்கிறான். மோசேயை காட்டிலும் அதிக மகிமைக்கு பாத்திரராயிருக்கிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் யார்? தேவன். சொல்லப்படப்போகிற காரியங்களுக்கு சாட்சியாக இருந்தது யார்? மோசே. மோசே எப்படிப்பட்டவனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான்?
பணிவிடைக்காரனாய். யார் அவருடைய வீட்டிற்கு மேம்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார்? கிறிஸ்து. எதை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும். யார் சொல்லுகிறபடி இன்று அவருடைய வசனத்தை கேட்க வேண்டும்? பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி. உங்கள் பிதாக்கள் யாரை சோதித்து பரீட்சை பார்த்தனர்? தேவனை. டேஷ் போதும் டேஷ் நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். வனாந்திரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல. அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து 40 வருஷ காலம் டேஷ் கண்டார்கள். என் கிரியைகளை எதில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். என்னுடைய இளைப்பாறுதலில் அந்த சந்ததி எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி கோபத்திலே ஆணையிட்டார். அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனமென்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான டேஷ் உள்ள பொல்லாத இருதயம். அவ்விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம். உங்களில் ஒருவனாகிலும் டேஷினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு.
பாவத்தின் வஞ்சனையினாலே. நாம் எப்போது கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்? நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில். கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும். தேவன் 40 வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா? எதினால் அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அவிசுவாசத்தினாலே.